சுட்டெரிக்கும் வெயில் கோடை வாசஸ்தலங்களையும் விட்டு வைக்கவில்லை. குறிப்பாக சேலம் மாவட்டத்தில் உள்ள சுற்றுலாத்தலமான ஏற்காடு இங்குள்ள ஏரியின் பெயராலேயே அழைக்கப்படுகிறது. அதாவது காடின் நடுவே உள்ள ஏரி, ஏரி காடு என்று அழைக்கப்பட்டு தற்போது ஏற்காடு என்ற பெயரில் சுற்றுலாத்தலம் அழைக்கப்படுகிறது. இத்தகைய பெருமை வாய்ந்த ஏற்காடு ஏரியில் நீர்மட்டம் வெகுவாக குறைந்து கொண்டே வருகிறது. சுமார் அறுபது அடி ஆழமுள்ள இந்த ஏற்காடு ஏரியில் தற்போது பதினைந்து அடி வரை தண்ணீர் குறைந்து விட்டது. பயணிகளை படகுகள் ஏற்றிச் செல்லும் இடத்திலிருந்து சுமார் பதினைந்து அடி தூரம் தண்ணீர் உள்வாங்கியுள்ளது. இதற்காக மரப்பலகைகள் அமைக்கப்பட்டு அதன் மூலம்தான் படகு சவாரி நடைபெற்று வருகிறது. மேலும் சேலம் மாவட்டத்தில் தொடர்ந்து ஐம்பது நாட்களுக்கு மேலாக நூறு டிகிரி பாரன்ஹீட்டுக்கு மேலாக வெப்பநிலை பதிவாகி வருகிறது. ஏற்காட்டிலும் பெரிய அளவிலான வெப்பம் இல்லாத நிலையிலும் கூட தற்போது ஏற்காட்டிலும் நூற்றி ரெண்டு டிகிரி பாரன்ஹீட் அளவு வெப்பநிலை பதிவாகியுள்ளது. இதனால் இங்கே வந்து சீதோஷ நிலை இரவு நேரத்தில் மட்டுமே நன்றாக இருப்பதாக சுற்றுலா பயணிகள் கருத்து தெரிவிக்கின்றனர். இங்கு ஏற்காட்டிலும் கடுமையான வெப்பநிலை நிலவுவதால் காலையில் பொதுவாக சுற்றுலா பயணிகள் கூட்டம் குறைவாகவே காணப்படுகிறது. மாலை நேரமான ஐந்து மணிக்கு பிறகு சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வந்து செல்கின்றனர். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஏற்காட்டிலிருந்து ஜி விஜயகுமார்.